பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
SIR எனப்படும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தமா
அதுதான் வந்து ஒவ்வொரு தடவையும் வரமாட்டேங்குது. அதில் தாவேக்காரங்களை வேற கூப்பிட்டு வந்து நேற்றுக்கு SIR என்னன்னு கேட்டால் அவங்க
சார் அப்படின்னு இருப்பாங்க.
அதை வந்து கேளு கேட்குறாங்க. பதில்
நானும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதமாகவே இதை பற்றி பேசணும் அப்படின்னா என்ன பிரச்சனைனா, இந்த ஃபார்ம் படிவம் மக்கள்ல ஒரு எழுபது சதவீதம் பேருக்காவது கையில் போய் சேருவதற்கு முன்பு அதை பத்தி பேசி எந்த பயனும் இல்லை. இன்றைய தேதிக்கு ஆல்மோஸ்ட் அத்தனை பேருக்கும் கொண்டு போய் சேர்த்து விட்டதாக தேர்தல் ஆணையம் சொல்லுது.
சொல்றது.
அப்போ இதை பார்ப்பவர்கள் பல பேருடைய கைகளுக்கு வந்து எல்லா டாக்குமெண்ட்டும் ப்ராப்பரா இருப்பவர்கள், ஒரே இடத்தில் பல வருடங்களாக வாழ்பவர்கள்லாம் வந்து பெரிய எந்த குழப்பமும் இல்லாமல் அதை திருப்பியே கூட பிஎல்ஓ கிட்ட கொடுத்துருப்பாங்க. பல பேருக்கு அது குழப்பம். ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி அஞ்சு, அதற்கு பிறகு இருபது வருஷம் இப்படியெல்லாம் கணக்கு போடும்போது மனிதர்கள் எத்தனையோ இடங்களுக்கு மாறுறோம், அதுல பல சிக்கல்கள்லாம் இருக்கும். அப்படி சிக்கல்கள் வருபவர்களுக்கு குழப்பம் இருக்கும். சரி, இப்ப தும்முனா இது கரெக்டா இருக்கும். ஸோ SIR ஃபார் டம்மீஸ் அப்படின்னு வச்சுக்கோ. என்னன்னா, நேற்றைக்கு தான் வந்து தவெக சார்பில் எல்லாம் இதுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி வருவோம். முதல்ல இவங்க தலையிலிருந்து இதை ஆரம்பிப்போம். இவர்களுக்கும் புரியும் விதத்தில் இதை பேச முடியுமா அப்படிங்கிறதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய டாஸ்க்.
ம்
SIR படிவத்தில் இருக்கக்கூடிய மூன்று பகுதிகள் யார் யாருக்கு அப்படின்னா, முதல் பகுதி எல்லாருக்கும், மேல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வரிசை வந்து இந்த படிவத்தை நிரப்புகிற எல்லா தரப்புக்கும். அதுல யாருக்கும் பெரிய அளவுல சிக்கல் இருப்பதாக தெரியல. பெயரு, ஆதார் எண்ணு, இபிஐசி நம்பர் வந்து எல்லாத்துக்கும் அதுலயே பிரிண்ட் ஆகி வந்துருது.
ம்
அப்பா அம்மா அவர்களுக்கு நம்பர் இருந்தா அது, துணைவி ஸ்பௌஸுடைய நம்பர் இருப்பின், இதெல்லாம் போட்டு இது எல்லாமே வந்து இருந்தா போடுங்க, இல்லாட்டினா விட்டுருங்கிற ஒரு கண்டிஷனோட தான் ஃபார்மை வந்து அடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
இதை எல்லாருமே ஃபில் பண்ணிடுறாங்க. இதுலயும் குழப்பம் வருபவர்கள் இருந்தாங்கன்னா அது கொஞ்சம் தீர்க்கப்படக்கூடிய எளிமையான குழப்பம் தான். பார்க்கக்கூடிய பிஎல்ஓவே கூட அதை என்ன பண்ணணும்னு சொல்லிடுவாங்க. இதுல இரண்டாம் பகுதி ஒண்ணு இருக்கு. அது வந்து ரெண்டாயிரத்தி இரண்டிலேயே வாக்கு இருந்தவர்கள், கடைசியாக நடந்த ரிவிஷனின் போதே வாக்காளர்களாக இருந்தவர்கள், வாக்காளர் பட்டியலில் பெயர் இருந்தவர்கள், அதாவது இப்போ வந்து நாற்பத்தி மூணு பிளஸ் வயதுள்ளவர்கள், இப்போ உங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாவது பட்டியலில் வந்துடும். இப்போ மூன்றாவது பகுதினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறகு பிறந்தவர்கள், அது என்னை மாதிரி ஆட்களுக்கான விஷயம். இப்போ முதல்ல SIR உடைய நோக்கம் என்பது யோக்கியமானதாக இருந்தால் போலி வாக்காளர்களை நீக்குவது, இறந்து போனவர்களை பட்டியலிருந்து நீக்குவது, இந்த மாதிரி யோக்கியமான வேலைக்காகத்தான் இந்த SIR செய்கிறோம் என்பது உண்மை என்றால், பட்டியலில் இருக்கக்கூடிய முகவரியில் மேற்படி ஆசாமி இருக்கிறாரா இல்லையா, இறந்து விட்டாரான்னு செக் பண்றதுதான் அதனுடைய பிரதான வேலையா இருக்க முடியும். அப்போ ஆபீசர் அவங்க கிட்ட பூத் ஸ்லிப் அளவுக்கான சிம்பிளான ஒரு தாள், ஒரு பூத் ஸ்லிப்ல என்ன இருக்கும்?
அந்த அந்த சீரியல் நம்பர் எந்த பாகமோ,
பேரு, சீரியல் நம்பரு, பாகம், சட்டமன்ற தொகுதி, இவ்வளவுதான் இருக்கும்.
ஆமாம்,
இவ்வளவு எளிமையான ஒரு தாளை பிஎல்ஓ கொண்டு போய் அந்த அட்ரஸ்ல செக் பண்ணி ஆள் இருந்தா ஒரு சைனை வாங்கிக்கிற, இருக்காங்கிறத உறுதி பண்ணிக்கிற, அதுல சந்தேகம் இருந்துச்சுன்னா உரிய ஆவணங்களை காட்ட சொல்லி கண்குளிர பார்த்துட்டு கையெழுத்தை போட்டு அப்டேட் பண்ணிடுற. இவ்வளவுதான் அதுல வேலையே.
வேலையே.
இதை செய்திருந்தாலே ஆசாமி மேற்படி முகவரியில் இருக்கிறாரா இல்லையா, உயிரோடு இருக்கிறாரா இல்லையாங்கிறது தெரிஞ்சு போயிடும். இதுதானே இவங்க ரிவிஷனுக்கு சொல்லக்கூடிய நோக்கம். போலி வாக்காளர்களை, இல்லாத வாக்காளர்களை பட்டியலிருந்து நீக்க போகிறோம் அப்படிங்கறது இது மூலமாவே செய்ய முடியும். ஆனால் தேர்தல் ஆணையத்துடைய தீநோக்கங்கள் அவர்களுக்கு இருக்கிறது என்று நாடு முழுக்க ஐயம் எழுப்பப்படுவதற்கான காரணமே இவ்வளவு குழப்பமான, முடிந்த வரைக்கும் வாக்குரிமையை, பல லட்சம் பேருடைய வாக்குரிமையை செல்லாததாக்குவதற்கு விரும்பும் நோக்கத்தில் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த படிவம் தான். ரெண்டாயிரத்தி இரண்டில் வாக்களித்தவர்களை உண்மையிலேயே அவர்கள் வாக்களித்தார்களா அப்படின்னு பழைய டாக்குமெண்டை எல்லாம் கிளறி எங்க ஓட்டு போட்டீங்க, எந்த பாகத்தில் எந்த பூத்து ஓட்டு போட்டீங்க அப்படின்லாம் கேட்பது அப்படிங்கறது இதுக்குள்ள கொண்டு வராங்க.
ம். ஆமா.
ரெண்டாயிரத்தி இரண்டில் வாக்கு இல்லாத இளையோரை நீ அதுக்கப்புறம் பல தேர்தல்கள்ல வாக்களித்திருந்தாலும் கூட, ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலேயே நீ வாக்களித்திருந்தாலும் கூட, உன்னுடைய வாக்குரிமையையும் உன்னுடைய தாய் தந்தை தாத்தா பாட்டி இவர்கள்லாம் இந்தியர்கள் தான், இந்திய வாக்காளர்களாம், அவர்கள் வாக்களித்தார்கள் என்பதற்கான ஆதாரத்தை நிரூபி அப்படின்னு கேட்பது இந்த SIR உடைய நோக்கமாக இருக்கிறது.
ம்.
ஆக இந்த படிவத்துடைய முதல் பகுதி எல்லாருக்கும் பொது, இதுல பெரிய குழப்பம் இல்லை. உங்க பேர், ஆதார், போன் நம்பர், உங்க அப்பா அம்மா விவரம், எபிக் நம்பர், இதோட அது முடிஞ்சிருச்சு. கணவன் மனைவி இருந்தா அவர்களுடைய பெயரும் எபிக் நம்பர். அடுத்து இருக்கக்கூடிய இரண்டாவது பகுதியில தான் ரெண்டாயிரத்தி இரண்டு எஸ்ஐஆர்ல நீங்க எங்க எந்த பாகத்துல வாக்களித்தீங்க அப்படிங்கிறதை தேடுவதற்கான வழிகளையும் இந்த படிவத்துடைய இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த விவரங்களை நிரப்புவதற்கு, ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே நீங்கள் வாக்காளர் என்றால் உங்களுடைய விவரங்களை நிரப்புவதற்கு நீங்க மறுபடியும் அது என்னதான் ஆஃப்லைன்லயே அதை பண்றதா முடிவு பண்ணாலும் இதனுடைய விவரங்களை நீங்கள் தேடுவதுன்னா ஆன்லைனுக்கு போக வேண்டிய கட்டாயத்தை இவங்க உண்டு பண்ணியிருக்காங்க. Voters dot E C I dot G O V dot இன்ல நீங்க போய் search your name in last S I R அப்படின்னு அதுல தேடுனா பேரையும் தொகுதியையும் போட்டாலே பாகம் போலிங் ஸ்டேஷனோட எல்லாம் வந்துருது. ஆல்மோஸ்ட் வந்து நீங்க ஆங்கிலத்துல தட்டச்சு செய்து ஸ்பேஸ் அடிச்சா அதுவே தமிழுக்கு மாறும் விதத்துலதான் அந்த அதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
அதெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆனாலும் பல பேருக்கு பெயரை சரியாக போட்டாலும் சரி, தந்தையுடைய பெயரை போட்டாலும் சரி, நீங்க உங்களுக்கு எந்த பாகத்தில் வாக்களித்தேங்கிறது ரெண்டாயிரத்தி ரெண்டுல எந்த பாகத்தை போன வாரம் வெள்ளிக்கிழமை என்ன தின்னான்னு கேட்டாலே யாருன்னு சொல்ல முடியாது. அப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுல எங்க போட்டேன்னு கேட்டா என்ன பதில் சொல்ல முடியும்? அப்ப இதெல்லாம் தெரியலைனாலும் கூட சர்ச் பண்ணா வரணும்னா பல பேருக்கு வருகிறது, பல பேருக்கு வரல, அதை நம்மளால கண்டுபிடிக்க முடியல. ஆனால் கண்டுபிடிக்க முடிந்தால் உங்களுக்கு வந்து எந்த பாகத்தில் வாக்களித்தீர்கள், உங்கள் பெயர் எந்த படிவத்தில் இருக்கு அப்படிங்கிறத காட்டீர். ஒரு கார்பரேஷன் மிடில் ஸ்கூல்னா அந்த மிடில் ஸ்கூலுடைய பெயர் தெரு எண்ணோட வந்து மறுபடியும் நீங்க அதே வெப்சைட்ல போயிட்டு search by electoral roll P D Fs அப்படிங்கிற இதை தேடி எடுத்தீங்கன்னா அதுல மறுபடியும் மாவட்டம், சட்டமன்ற தொகுதி, எந்த ஸ்கூல்ல ஓட்டு போட்டீங்கன்னு எடுத்தா அந்த படிவத்தை தேடி உங்கள் அக்கம் பக்கத்து வீடுகளுடைய எல்லா பெயர்களும் வரும்.
எந்த ஸ்கூல்ல ஓட்டு போட்டீங்க,
அதுக்கு நடுவுல தான் உங்க பெயர் இருக்கும். அப்ப அந்த பெயர் இருந்தால் அந்த பெயருக்கு பக்கத்திலேயே உங்களுடைய பழைய வாக்காளர் அடையாள அட்டை எண் வருது.
ம்.
எல்லாருக்கும் வருதான்னா வரல.
ம்.
நீங்க அந்த படிவத்தை எந்த படிவத்தை எடுத்து பாத்தீங்கன்னாலும் ஒரு பக்கத்தில் ஒரு நாற்பது என்ட்ரி இருக்குன்னா இருபது பேருக்கு பக்கவாட்டுல அவருடைய வாக்காளர் அடையாள எண் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு, பாதி பேத்துக்கு குறிப்பிடப்படலை. அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீங்கள் வைத்திருந்த கார்டுல மட்டும்தான் அந்த நம்பர் இருக்கும்.
ம்.
அந்த நம்பர் இப்ப வரைக்கும் தொடருதுன்னா ஓகே. ஆளே இப்ப இல்ல, உயிரோட இல்லைன்னா அதை கண்டுபிடிப்பதெல்லாம் மிக மிக சிரமம்ங்கிறதா இதுல இருக்கக்கூடிய விஷயம். இதையெல்லாம் நீங்க ஃபில் பண்ணிடுறீங்கன்னா இது மட்டும் உங்களுக்கு போதும்.
ம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆர்லயே நீங்க இருந்தீங்கன்னா இந்த விவரங்களை மட்டும் நீங்க ஃபில் பண்ணிட்டு விட்டலாம்.
ம்.
நீங்க எந்த ஆவணத்தையும் நீங்க வேற எதையும் நிரூபிக்க வேண்டிய தேவையில்லை.
தேவை கிடையாது.
மூன்றாவது தான் வந்து குழப்பத்துடைய உச்சகட்டங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆர்லையும் ஓட்டு இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலைக்கு முன்பு பிறந்திருப்பவர்களுக்கு, ஜூலைக்கு பின்பு பிறந்தவர்களுக்குன்னு ரெண்டு கேட்டகரியா மாத்துறான். இது எதுக்கு பிரிக்கிறாங்கிறதுக்கான காரணம் நமக்கு சத்தியமா புரியல. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு என்கிற வருடத்துல முதல் பாதியில பிறந்தவனுக்கு ஒரு நிபந்தனைகளும், இரண்டாவது பாதியில பிறந்தவருக்கு இன்னொரு நிபந்தனைகளும். அந்த நிபந்தனைகள் என்னன்னா, முதல் பாதியில் இருப்பவர்கள் வந்து தன்னுடைய விவரங்களை மட்டும் சொன்னா போதும், ஏழாவது மாசத்துக்கு அப்புறம் பிறந்திருந்தீங்கன்னா நீ உன் தாய் தந்தையுடைய விவரங்களையும் சேர்த்து சொல்லணுங்கிறான். இது இந்த வருஷத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும் அப்படி என்ன ரெண்டு இருக்குன்னு நமக்கு புரியல. இன்னொன்னு, ஒருவேளை நீங்க வந்து ஜூலைக்கு முன்பு பிறந்திருந்தால் நீங்கள் பிறந்த தேதி இடத்தின் சான்றை நிரூபியுங்கள்னு கேட்கிறான்.
ம்.
அதற்கு பின்பு ஏழாவது மாசத்துக்கு பிறகு பிறந்திருந்தால் அதோடு சேர்த்து பிறந்த தேதி இடத்தின் சான்று, கூடுதலாக உங்கள் அப்பா அல்லது அம்மாவுடைய பிறந்த தேதி இடத்தை நிரூபியுங்கள்.
இல்லை, இதெல்லாம் வந்து இப்போ இந்த நாற்பத்தி ஏழில் பிரிவினை பாக பாகிஸ்தானில் பிரிவினை வந்த மாதிரி ஏதோ ஒரு ஏதாவது நடந்துச்சா இங்கே?
பார்ட்டிஷன்ல பண்ற மாதிரி இருக்கு.
எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பின்னாடி ஏதாவது நடந்துச்சா?
மூணாவதா இன்னொன்னு வச்சிருக்கான்.
இது எம்ஜிஆர் மறைவை வச்சு முன் வச்சு ஏதாவது முடிவெடுத்திருக்காங்களா?
இன்னொன்னு மூணாவதா இன்னொன்னு வச்சிருக்கான். ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நான்குக்கு பிறகு நீங்கள் பிறந்தவர்களாக இருந்தால் உங்களுடைய பிறப்பு, உங்க அப்பாவுடைய பிறப்பு, உங்க அம்மாவுடைய பிறப்பு, இரண்டில் யாராவது ஒருவர் ஃபாரினராக இருந்தால் அவர்களுடைய கடவுச்சீட்டு, நுழைவுச்சீட்டு, விசாவுடைய டீட்டெயில்களை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும்.
ம்.
அதுலயும் ஒரு சப் கிளாஸ் வச்சு இப்படி மூன்றாக இதை பிரித்திருக்கார். சரி
சரி, இதெல்லாம் நீ கேட்குற ரைட்டு, ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் ரைட்டு. ஏற்கனவே ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தவன்ட்ட வந்து அவங்க அப்பாவுடைய இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா என்னங்கிற சூழ்நிலை. இப்போ சென்னை பெருவெள்ளம் வந்துச்சு, எவ்வளோ பேத்துக்கு டாக்குமெண்ட் காணாம். திரும்ப கூட இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு அந்த தேர்தலுக்கு அப்புறம் அப்ளை பண்ணி அதான் வாங்கி வச்சுருப்பாங்க வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த அட்டைக்குள்ள எங்கே போகிறது? நீ தேடினாலும் இவங்க சைட்டில் கிடைக்க மாட்டேங்குதுங்கிறதானே இது.
சரி, இத்தனையை தான் கேட்கிறேன்.
எவ்வளோ பேர் வந்து நெட்டை அசஸ் பண்ணுறக்கூடிய இதோடும் இவ்வளோ நேரத்துக்கு செலவு பண்ணி தேடி கண்டுபிடிச்சி எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
இல்ல இல்ல இன்னொன்னு, நானே ஒரு டாக்குமெண்ட் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தேடும்போது குறிப்பிட்ட நபருடைய பெயரை எந்த ஸ்பேஸ் விட்டு ஸ்பேஸ் விடாம அவருடைய செல்ல பேரு எல்லாம் போட்டாலும் வரல. அதற்கப்புறம் அவர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு பெண்மணியுடைய பெயரையும் அவங்க கணவருடைய நம்பரையும் போட்டு அவங்க ரெண்டு பேரும் பக்கத்து வீடா தானே இருந்தாங்க, இவங்களை கண்டுபிடிச்சா அடுத்த வரிசையில கிடைக்குமான்னு இப்படி எல்லாம் தேடுனா, அப்படி தேடியுமே அரை மணி நேரம் ஆகி ஒரு பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி அந்த பாகத்தை ஃபுல்லா தேடுனா அந்த பள்ளிக்கூடத்தில் வாக்களிப்பவர்கள் நூறு நம்பருக்கு முன்பு இவருடைய பேரும் இவருடைய தகப்பனார் பெயரும் வருது. இப்படியெல்லாம் தேடி பிடிக்கணும்னா அத்திப்பட்டி தேடுவாங்கல்ல நக்மாவும் நாயரும், அந்த ரேஞ்சில தான் வேலை செய்ய வேண்டியது.
அதான் அது மாதிரி தான்.
சரி, இத்தனைய கேட்கறியே, இதையெல்லாம் ஃபில் பண்றதுக்கு இந்த மேற்படி ஃபார்ம்ல இடம் இருக்கான்னு பார்த்தா அதுதான் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா பேரு, ஆதாரு, எபிக் இருந்தா போடுங்க, இருந்தா போடுங்க. இவ்வளவு கட்டாயமாக கேட்கக்கூடிய விவரங்களை இருப்பின் எழுதுன்னா அது என்ன பொருள்?
என்ன புடுங்குறதுக்காக கேட்குறீங்க?
கட்டாயமாக நீ பதிவு பண்ணணும்னா அது அதுக்கு பொருள் வேற, இருந்தா போடு.
ம் ம் அப்புறம் எதுக்குடா நாங்கள் தேடணும்?
அப்போ இன்னொன்னு இவன் கேட்கறான் பாத்தீங்களா, இந்த படிவத்தை பின்னாடி திருப்புனீங்கன்னா நிபந்தனைகள்னு பதிமூணு நிபந்தனை, அதுல பதிமூணாவது நிபந்தனை தான் இன்னொரு கொடூரமானதா இருக்கு. இப்ப இன்னைக்கு வந்து செய்திகள்ல ஏதாவது பரபரப்பா ஓடிக்கொண்டிருக்கிறது. அதாவது பீகாருடைய சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல்ல அதுல பேர் இருந்துச்சுன்னா அதை காட்டி இங்க நீங்க வாக்கு வாங்கிக்கலாம்னா அங்க பேர் இருக்கவனுக்கு எப்பறம் இங்க சேர்த்துவ?
ம்
இவன் டிரான்ஸ்லேஷன்ல ஏதாவது பிரச்சனை பண்ணியிருக்கானா, அல்லது இந்த படிவத்தை தயார் செய்தவனுடைய அறிவு நாணயமே இந்த லட்சணத்துலதான் இருக்கா, இல்ல இது ப்ராப்பரா திருட்டுத்தனத்தை சட்டபூர்வமாக பண்ணுவதுக்கு பண்ணியிருக்கானுங்களாங்கிற தேர்தல் ஆணையம் தான் விளக்கம் சொல்லணும்.
அதுதான் இல்லை, பீகார் தேர்தல் அன்னைக்கே நம்ம வந்து முதல் கட்டமும் சரி ரெண்டாம் கட்டம் இரண்டு தேர்தல் அப்பயுமே பார்த்தீங்கன்னா டெல்லியில் வாக்குப்பதிவு பண்ணவங்க, ஹரியானாவில் ஓட்டு போட்டவங்க, மகாராஷ்டிரா தேர்தலில் ஓட்டு போட்டவங்க, இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பீகாரில் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. அப்படின்னா இவங்க என்னன்னா இப்போ ஒரு லட்சக்கணக்கான ஆர்எஸ்எஸ் அடிப்படைவாதிகள், அதே மாதிரி இப்போ பாஜக சேர்ந்தவர்கள், இவங்க என்ன பண்ணுறாங்க, லட்சக்கணக்கான பேர் வந்து முகவரி மாற்றம் பண்ணி இவங்க பாஜக எங்கே அது தொய்வாக இருக்கோ அந்த தொகுதியில் போய் இவங்க ஓட்டு போடுறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அந்த ஒரு புலம்பெயர் வாக்காளருங்கிற ஒரு புதிய ஒரு இதை வந்து உருவாக்கியிருக்காங்க.
ஸோ மூன்றாவதுல இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னா, முந்தைய எஸ்ஐஆரில் இருந்த வாக்காளருடைய உறவினர் பெயர் அப்படின்னு தான் அந்த பட் அந்த பட்டி அந்த அட்டவணையுடைய தலைப்பே சொல்லுது. முந்தைய எஸ்ஐஆரில் இருந்த வாக்காளரின் உறவினரின் பெயர் அப்படின்னு கேட்கிறாங்க. சரி, அதாவது நான் ரெண்டாயிரத்தி இரண்டில் வாக்காளர் கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய பெற்றோருடைய வாக்குரிமையை நிரூபிப்பதற்கான இடம் தான் இந்த மூன்றாவது பகுதி. பெயர், அதாவது என்னுடைய அம்மா அல்லது அப்பாவுடைய பெயர், வாக்காளர் அடையாள அட்டை எண், அதாவது என்னுடையது இல்லை, என் அம்மா அல்லது அப்பாவுடைய இபிஐசி எண். ஆள் இல்லைன்னா இதை கண்டுபிடிக்கிறது மிக மிக சிரமம், காடும் இல்லை ஆளும் இல்லைன்னா. உறவினருடைய பெயர்னு கேட்கிறான். இதுலதான் மிகப்பெரிய குழப்பமே உருவாகுது. உறவினரின் பெயர்னு எதை சொல்றானுங்க? இந்த நான் குறிப்பிடக்கூடிய இந்த நபர் எனக்கு என்ன உறவுன்னு சொல்லணுமா, அல்லது அவருக்கு வேற யாராவது உறவுன்னு சொல்லணுமானா, நீங்க இந்த மூன்றாவது பட்டியலை பொறுத்த வரைக்கும் தெளிவா ஞாபகம் வச்சுக்கிறது, இது உங்களை பத்தி எதுவுமே கேட்கறது கிடையாது.
ம்
உங்களுடைய பெற்றோருடைய விவரங்கள் மட்டும்தான் இதுல கேட்கப்படுது. பெற்றோர் அல்லது பாதுகாவலருடைய விவரம், அவர்களுடைய வாக்குரிமையை உறுதி செய்து அதன் மூலமாக நீங்களும் இந்திய வாக்காளர் தான் அப்படின்னு சொல்லுவதற்கான வாய்ப்பாக தான் இதை பாக்குறாங்க. சோ இதுல உங்களுடைய விவரம்னு எதுவுமே வராது. இந்த மூன்றாவது பட்டியலில் அப்பா அல்லது அம்மாவுடைய பெயரையும் அவங்களுடைய எபிக் நம்பரையும் போட்டீங்க இல்லையா,
ரெண்டு பேரும் இல்லாட்டினா யாரு கேட்குறாங்க? மூணாவது ஆளு.
இதில் சொல்லப்படுகிற உறவினர் என்பது அப்பாவோ அம்மாவோ பேர் போட்டீங்கல்ல, அவங்களுடைய அம்மாவாக இருந்தால் அம்மாவுடைய அப்பா தாத்தா அல்லது அம்மாவுடைய கணவர் அல்லது உங்க அப்பா, இந்த இதை தான் வந்து உறவினர்.
ம் ம்
இந்த இடத்துல நீங்க உறவினர்னு போடாம தந்தை அல்லது பாதுகாவலரின் பெயர்னு போட்டிருந்தா நீங்க எளிமையா நீங்க யாரை போடுறீங்களோ, யார் பேரை எழுதுறீங்களோ அவர்களுடைய தந்தை அல்லது பாதுகாவலர்னு மக்கள் வந்து எளிமையா புரிஞ்சுக்குவாங்க.
முடிஞ்சு போச்சு. ஆமாம்.
இவங்க உறவினர்னு போட்டதுனால யாருக்கு யாருடா உறவினர்னு மண்டையை புடிச்சிட்டு பிறகு
ம் எங்கள் மாமா பேரை போடலாம்னா அவரோட நான் பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு நிலைமை.
இதற்கு பிறகு மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதி, பாகம், வரிசை, இதெல்லாம் நான் முன்னமே சொன்ன மாதிரி சர்ச் பை எலக்டோரல் ரோல்ல போய் தேடி போய் புடிச்சு கொண்டு வந்து அந்த இடத்துல ஃபில் பண்ணணும். இதெல்லாம் கட்டாயமா ஃபில் பண்ணணும்னு இவங்க சொல்லல, பல இடங்கள்ல இருப்பின் போடுங்கள் அப்படின்னு தான் சொல்றாங்கன்னு வைங்களேன். இப்போ இதற்கு பின்பக்கம் திருப்புனா வழிமுறைகளை போட்டிருக்கான். அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறகு பிறந்தவர்கள் பிறப்பிட பிறந்த தேதி சான்றை காட்டுங்க அப்படின்னு கேக்குது. எனக்கு இதுல என்ன டவுட்னா, இந்த ஆவணங்களை இப்ப மூன்று பகுதியாக பிரிச்சு சில பேர் வந்து பிறப்பிட பிறந்த தேதியை காட்டணும், சில பேர் அப்பாவுடைய பிறப்பிடத்தையும் பிறந்த தேதியும் சேர்த்து காட்டணும், மூணாவதா பாஸ்போர்ட் விசா டீடைல் எல்லாம் காட்டணும் காட்டணும்னு கேட்கிற. யாருகிட்ட காட்டணும்? திமுகவுடைய சட்டத்துறை செயலாளர் நேற்றுக்கு விளக்கமா கேட்டிருக்காரு. கேட்கிறீங்களே, இதை காட்டினால்தான் உறுதின்னு சொல்றீங்களே, யார்கிட்ட காட்டுறது?
யாரிடம் காட்டுவது?
இந்த பிஎல்ஓ என்னப்பட அலுவலர்கள் வந்து உயர்நிலை அலுவலர்கள் கிடையாது. ஒரு டெப்டி பிடிஓ, டெப்டி தாசில்தார் லெவல்ல கையொப்பம் இடக்கூடிய அளவுக்கான அதிகாரிகள் கிடையாது.
எங்கள் ஏரியாலலாம் வந்து எளிமையான தான்.
மிக சாதாரணமான ஊழியர்கள். இவங்க கிட்ட காட்டி அவங்க எதை உறுதி செய்ய போகிறார்கள்? அப்போ இந்த படிவத்தோடு நீங்கள் த தரக்கூடிய பிறப்பிட ஆதாரு, ஆதார் அந்த பதிமூணு ஆவணங்கள் சொல்றாங்க. இந்த பதிமூணு ஆவணங்கள்ல பாஸ்போர்ட் முதற்கொண்டு வருது. இந்த பாஸ்போர்ட்டை எல்லாம் ஒரிஜினலையா வைக்க முடியும்?
ம்
அப்போ நகலை வைக்கணும்னு அதுல இருக்கணும். அப்படி எதுவுமே இந்த நிபந்தனைகள் இல்ல. நகலை என்டாஸ் பண்ணி கொடுக்கணுமா, இல்ல அந்த அம்மா வரக்கூடிய பிஎல்ஓ கிட்ட காமிச்சிட்டு ஒப்புதல் மட்டும் வாங்கிக்கணுமா?
ம் ம்
இதை பற்றி எந்த விவரமும் கிடையாது. இது நம்ம மட்டும் லேமன் கேட்கக்கூடிய கேள்வி மட்டும் இல்ல, திமுகவுடைய சட்டத்துறை செயலாளர் வெளிப்படையாக நேற்று கேட்டார்.
ம்
இதையெல்லாம் யார்கிட்ட கொடுக்க சொல்றீங்க? இதையெல்லாம் எப்ப வாங்குறதா உத்தேசம்?
தேதி இன்னைக்கு பதினேழு ஆகி போச்சு.
பாதி முடிஞ்சிருச்சு.
பதிமூணு நாள் ஆச்சு ஆரம்பிச்சு.
இதுல வந்து edappadi palanisamy எட்டு நாள்ல எவ்வளவோ செய்யலாங்க, நான்லாம் ரெண்டு நாள் எத்தனை செஞ்சிருக்கேன் தெரியுமான்னு ஒவ்வொரு பிரஸ் மீட்டா வந்து தோசை ஊத்திட்டு திரியிறார்.
ரொம்ப ஈஸிங்க அப்படின்னு.
கேட்கறானுங்க பாருங்க ஒரு கேள்வி, எட்டு கோடி பேரை வாக்குச்சாவடிக்கு ஒரே நாளில் கொண்டு வந்து வாக்களிக்க வைக்கக்கூடிய நாட்டில் ஒரு மாசத்துல எல்லாத்திட்டையும் இந்த விவரத்தை பண்ண முடியாது.
ம்
எவ்வளவு மண்டையில மாட்டுச்சாணம் இருந்தா அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்க முடியும்.
ம்.
எல்லா பள்ளிக்கூடத்திலும் பூத்து போட்டு அத்தனை பேரையும் நம்மளை தேடி வர வச்சு ஓட்டு வாங்குறதும், விடுமுறை விட்டு அவங்கள நம்ம இடத்துக்கு வர வச்சு ஓட்டு போட வைக்கிறதும், ஒரு அதிகாரிகளை ஒவ்வொரு வீட்டுக்கும் இந்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய வீட்டுக்கும் போய் பேப்பரை தூக்கிட்டு போய் விவரங்களை செக் பண்ணி செக்லிஸ்ட் எல்லாம் ஃபில் பண்ணி கையெழுத்து வாங்கிட்டு வர்றது ரெண்டும் ஒண்ணு.
அரசு விடுமுறை விட்டு அரசு விடுமுறை விட்டு
இதுக்கு எட்டு நாளே அதிகம்னு ஒரு எதிர்கட்சி தலைவர் பேசுறாருன்னா எந்த லட்சணத்துல அவருடைய அறிவு இருக்கும்?
ம் இல்லை, அவர் என்னன்னா ஏதாவது எப்பாடுபட்டாலும் வந்து நம்மளை வந்து ஜெயிக்க வச்சிருவாங்க bjp, எவ்வளோ இது ஃப்ராடு பண்ணியாலும் ஜெயிக்க வச்சிருவாங்க, அதுக்கு நம்ம வந்து ஒத்து உதவுங்கிற மாதிரி அவர் முடிவு எடுத்துட்டாரு. அதனால தான் இப்படி சொம்படிச்சிட்டு இருக்காரு.
இப்ப பிஎல்ஏக்களுடைய பணிச்சுமையில அவங்க ஒருத்தர் வந்து கேரளால தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னு இன்றைக்கு வருவாய்த்துறை ஊழியர்கள் வந்து வேலை நிறுத்தத்துல ஈடுபடுறாங்க.
இல்லை,
இப்ப பல இடங்கள்ல இவர்களுக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டதாங்கிறத மிக முக்கியமான கேள்வி. என்ன செய்யணும்னு அவங்களுக்கே பெரிய குழப்பம் இருக்கு. இப்போ இரண்டு ஃபார்மை கொண்டு வராங்க. இந்த ரெண்டு ஃபார்மையும் என்கிட்ட கொடுத்துட்டு ரெண்டையும் ஃபில் பண்ணிட்டு திரும்ப வாங்கி ரெண்டையும் செக் பண்ணிட்டு ஒன்னு ரெண்டுலயும் ஒப்புதல் கையெழுத்து அவங்க இட்டுட்டு இல்ல நீங்க சரியா பண்ணிருக்கீங்கன்னு என்கிட்ட இன்னொன்னு திருப்பி கொடுத்துட்டு போகணும். இதுதான் முறை.
ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா கையில் கொடுத்துட்டு நாங்கள் ஃபோன் பண்ணுறோம், உங்கள் ஃபோன் நம்பரை மட்டும் எழுதிக்கிட்டு நாங்கள் ஃபோன் பண்ணுறோம். பல இடங்கள்ல இதான் நடக்குது. நாங்கள் ஃபோன் பண்ணோன்னே கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதுதான் வந்து இப்போ ஏன்னா பிஎல்ஓக்களுக்கு லெவல் என்னன்னா ஆஃபீஸராக இவங்க சொன்னாலும் அவங்க ஆஃபீஸர் கிடையாது.
ம்
அது மலேரியா கொசு மருந்து அடிக்கிறவங்க இவங்கள தான் வந்து தெருக்களில் அனுப்பி விட்டுருக்காங்க. அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதான் செய்கிறாங்க. அவங்க இந்த வீட்டில் இருக்கக்கூடிய அட்ரஸில் இந்த இந்த பேர் இருக்காங்களா, இந்தாங்க இந்த ஃபார்மு பத்து ஃபார்மு படிங்க.
எட்டாம் வகுப்பு படித்த எழுத படிக்க தெரிந்த யாரை வேண்டாலும் இந்த பணிக்கு போடலாங்க, பிரச்சனை அது கிடையாது. இந்தியாவில் இத்தனை ஆண்டுகளாக தேர்தல் நடந்துட்டு வருது.
ம்
தேர்தலுக்கு முன்பு இவர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கு என்று தனியாக தேர்தல் ஆணையம் வேலை செய்யும்.
ம்
பள்ளிக்கூடங்கள்ல முகாம் போட்டு முதல்ல வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுக்கான பயிற்சி இரண்டு நாள் மூன்று நாள் ஒவ்வொரு வாரத்துக்கு ஒரு நாள் வச்சு மூணு வாரம் நாலு வாரம்லாம் நடத்தும். போயிட்டு வந்ததற்கு பிறகுதான் அவங்களுக்கு சந்தேகம் தெரியும். அதற்கப்புறம் அவங்க வந்து எலெக்ஷன் டியூட்டிக்கு போக முடியும். ஒரு எலெக்ஷன் டியூட்டிக்கே இப்படி பள்ளிக்கூடத்தில் வைத்து வார வேலை நாட்களில் பணி நாளிலேயே இந்த பயிற்சி அவர்கள் கொடுப்பார்கள். இந்த SIR வேலைக்கு இந்தியா முழுக்க பிஎல்ஓக்கள் வேலை செய்கிறாங்க. இவர்களுக்கு இந்த தேர்தல் ஆணையம் பயிற்சி அளித்ததாங்கிறதான் இதுல இருக்கக்கூடிய கேள்வி. பயிற்சி அளிக்கப்படவில்லை.
கூடுதலாக இன்றைக்கி வந்து அர்ச்சனா பட்நாயக் சொல்லியிருக்காங்க, இந்த வருவாய்த்துறை ஊழியர்கள் வேலை நிறுத்தம் இந்த மாதிரி பிரச்சனை நடக்கிறதுனால அரசு பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியினுடைய பிஎல்ஏக்கள் வந்து போகலாம், அவங்க ஏஜென்ட்ஸ் வந்து அவங்க போய் வந்து ஃபார்ம்
ஏன்னா இந்த அலுவலர்களுக்கு வீடு வீடாக போய் எந்த வீடுன்னு கண்டுபிடிக்கவே தெரியாதுங்க.
தெரியாதுங்க,
ஏரியாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிக்கு தான் அது தெரியும்.
தெரியும்.
அப்போ இதுலதான் இன்னொரு பிரச்சனை வருது. இப்போ பல கட்சிகள் வந்து திமுக மோசடி செய்துன்னு இந்த பிரச்சனையெல்லாம் செய்தது பாஜக, இந்த பிரச்சனைக்கெல்லாம் மூல காரணம் தேர்தல் ஆணையம், இவர்கள் மீது மக்களுடைய கோபம் திரும்பாம இருக்கிறதுக்கு இதுல திமுக ஏதோ பண்ணுது.
ம்
ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பூத் லெவல் ஏஜென்ட் போட்டிருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளே மூன்று தான். அது திமுக, அதிமுக, வெகு சில இடங்களில் பாஜக. இவங்க மூணு தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள். இதுல இருக்கக்கூடிய ஏஜென்ட்டுகள் தான் இந்த அலுவலர்களோடு போவாங்க. இப்ப நீங்க வெஸ்ட் மாம்பலத்திலேயோ மயிலாப்பூர்லயோ இருக்கீங்கன்னா அந்த இடத்துக்கு பல இடங்களுக்கு பாஜகவுடைய பூத் லெவல் ஏஜென்ட் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதிமுக வலுவாக இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல அதிமுகவுடைய ஏஜென்ட்டுகள் இந்த பிஎல்ஓக்களுடன் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலும் தீவிரமாக இந்த பணியில் இறங்கி வேலை செய்வது திமுகவுடைய நிர்வாகிகள், திமுகவுடைய பூத் லெவல் ஏஜென்ட்டுங்கிறனால இவர்கள் தான் முழுமையாக செய்கிறார்கள். உங்களுக்கு வேலையும் செஞ்சுட்டு அதுக்கு செருப்புலையும் அடி வாங்கணும்னா பல இடங்கள்ல வந்து கொடுக்கப்படுகிற ஃபார்மை ஒன்னாவே கொடுக்கறதே ஒண்ணுமா மட்டும் மட்டும் கொடுக்கறது, இன்னொன்னு ரெண்டையும் கொடுத்துட்டு ரெண்டையும் திருப்பி வாங்கிட்டு போயிடுறது, அதுல ஒன்ன கையெழுத்து போட்டு திருப்ப கொடுக்கணுங்கிறதே தெரியாம இருக்கிறது, இப்படி பல குழப்பங்கள் இருக்கு.
ம். அதான். ம். அதான்.
அப்புறம் திரும்ப வாங்குறதுக்கு மறுபடியும் பிஎல்ஓக்கள் வராமல், நீங்க எங்க கூட ஒரு பிஎல்ஏ ஏஜென்ட் வந்தார் இல்லைங்க, அவர்கிட்ட நீங்க கொடுத்துருங்க, அவங்க உங்க உங்க பக்கத்து தெருவுல தான் இருப்பாரு, எதிர் வீட்டுல தான் இருப்பாரு, அவர்கிட்ட கொடுத்துருங்க, நாங்க அப்புறமா வாங்கிக்கிறோங்கிறாங்க.
ம். ம்.
இதெல்லாம் எப்ப ஸ்க்ரூட்டினைஸ் பண்ண போறாங்க? இதுல நீங்க எழுதி இருக்கக்கூடிய விவரங்கள்லாம் சரிதானா இல்லையாங்கிறத பிஎல்ஓ உங்ககிட்ட சொல்லுவதற்கான வாய்ப்பு இருக்கா? இது அத்தனையுமே வந்து குழப்பத்துல இருக்கு.
அது டிராஃப்ட் வந்ததுக்கு அன்னைக்கு இருக்கு.
அன்னைக்கு தான் தெரியும் எத்தனை பேருக்கு வாக்குரிமை போயிருக்குங்கிறது.
அதான்.
டிராஃப்ட் வர்ற அன்னைக்கு தான் தெரியும். அதாவது தமிழ்நாட்டுல பிஎல்ஏக்கள் அறுபத்தெட்டாயிரத்துல இருந்து எழுபத்தி ரெண்டாயிரம் பேர் வந்து பூத் லெவல் ஏஜென்ட்டுகள் வேணுங்க. அப்போ அது திமுக அதிமுக கிட்ட மட்டும்தான் அந்த கட்டமைப்பே இருக்கு. இன்னைக்கு எல்லா பூத்துகளிலும் பூத் ஏஜென்ட் போட்டுட்டோம் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, சொல்லக்கூடியவர்கள் தான் சொல்றாங்க எங்க கட்சிக்காரங்களுக்கு இன்னும் ஃபார்ம் வந்து சேரல.
ம். ம்.
உன் கட்சியில தான் பூத்துக்கு பூத்து ஏஜென்ட் போட்டேன்னு போன மாசம் வரைக்கும் சொல்லிட்டு இருந்தியடா, அவன் என்ன புடுங்கிட்டா இருக்கான், அவன் வாங்கிக்கொண்டு.
ம். ம்.
அப்போ இதுல எத்தனை எவ்வளவு பெரிய உண்மை தெரியுதுன்னா, தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவை தவிர எந்த கட்சிக்கும் பூத் லெவல் ஏஜென்ட்டுக்கான ஆட்கள் இல்லை, கட்டமைப்பு இல்லை.
இல்லை. அதாவது மூணாவது தடவையா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸுக்கே அங்கே இல்லைங்கிறது தான் பாதி பூத்து ஏஜென்ட் தான் இருக்காங்க அங்கே.
ம்
அதுதான் ரிப்போர்ட்டு.
சரி, இதெல்லாம் மேனுவல்ல தானா, ஆன்லைன்ல பண்ணிடலாமா அப்படின்னா ஆன்லைனுக்கான ஆப்ஷனை வச்சிருந்தாங்க. அது முதல் ரெண்டு நாள் வேலை செய்யாம கிடந்தது. அதுக்கப்புறம் ஊரே காரி துப்புனதுக்கு பிறகு அதை சரி பண்ணி ஆன்லைன்லயும் அதை சப்மிட் பண்ணலாம் அப்படின்னு வச்சிருக்காங்க. அதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, பத்து ஆண்டுகளுக்கு முன்பு கொடுக்கப்பட்ட வாக்காளர் அடையாள அட்டையில எல்லாம் பெரும்பாலும் பெயருக்கு பின்னால் உங்களுடைய இனிஷியல் இருக்கும். இப்ப கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆதார் அட்டையில எல்லாம் பெயர் மட்டும்தான். உங்களுடைய பெயர் பிரகாஷ்னா பிரகாஷ் மட்டும்தான். அதற்கு பின்பு உங்க அப்பா பேர் பழனிசாமினா பா பிரகாஷ்னோ பி பிரகாஷ்னோ போடுவது இப்ப வந்து வழக்கொழிந்து போய் கொண்டிருக்கு. இப்ப பள்ளிக்கூடத்துல சேர்க்கும் போதெல்லாம் ரொம்ப தெளிவா கேக்குறாங்க, ஐயா பேரை மட்டும் கொடுங்க, நாளைக்கு பாஸ்போர்ட் வரைக்கும் இது பிரச்சனையாகும், அதனால இனிஷியல்னு ஒண்ணு தனியா போடாதீங்க, சர்நேம் கேட்டா மட்டும் போடுங்கிற காலத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கோம்.
ம். வந்தாச்சு.
அப்போ வாக்காளர் அடையாள அட்டையில் இனிஷியல் இருப்பது பெரும்பாலானோருக்கு இருக்கு. இந்த ஆதார் அட்டையில இனிஷியல் என்பது இருப்பதில்லை.
ம்.
ஆதாரும் பாஸ்போர்ட்டும் எக்ஸாக்டா மேட்ச் ஆகலைன்னா ஆன்லைன்ல நீங்க என்ன செய்தாலும் அது மிஸ்மேட்ச்னு சொல்லி please ensure that your name on the Aadhaar card exactly matches your name அந்த எபிக் அப்படின்னு போட்டு அப்படி உங்களுக்கு மேட்ச் ஆகலைன்னா please contact your B L O, submit the enumeration form offline அப்படின்னு அவனே சிவப்பு எழுத்துல எழுதி போட்டுறான்.
ம். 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 போட்டுறான்.
இப்ப இதுல வந்து பாதி பேரை கழிச்சு கட்டுறது. இந்த ப்ராசஸ் முழுக்கவுமே எத்தனை பேரை எத்தனை லட்சம் பேரை எளிதாக கழித்து கட்டலாம், ஃபில்டர் பண்ணலாம் அப்படிங்கிற மோட்லயே சிந்திச்சு உருவாக்கப்பட்டதா தான் இப்ப வரைக்கும் இது பாக்குற வரைக்கும் தெரிய வருது. இத்தனை குழப்பத்துக்கு இடையில் அவர்கள் போராட்டம், திமுக சட்ட ரீதியாக போராட்டம், முடிந்த வரைக்கும் இதற்கு உதவுவதற்காக கட்சியுடைய வழக்கறிஞர் அணி, ஐடி விங்கு, பிஎல்ஏக்களை உதவி செய்வதற்கு
பார் ரூமு, ஃபோனு, நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு நம்பரு எல்லாமே ஓப்பன் பண்ணி வச்சிருக்காரு.
அவரு வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோ கேட்கக்கூடிய கேள்வி, ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு எஸ்ஐஆர்ல தரவுகள் ஒத்து போகாதவர்கள் அவர்களுடைய ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும்னு படிவத்துல சொல்றீங்க, இந்த பணிகள் எப்படி நடக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன், சொல்லுங்க பார்க்கலாம்னா.
ம்.
இந்த பணிகளுக்கான அறிவிப்பானை எப்போது வெளியிடப் போகிறீர்கள்? இது குறித்து வாக்காளர்களுக்கு எதன் வாயிலாக தகவல்களை தெரிவிக்கப் போகிறீர்கள்? அஞ்சலா, தொலைபேசியா அல்லது பொது அறிவிப்பின் மூலமாகவா? இந்த ஆவணங்களை எங்கு சமர்ப்பிக்க வேண்டும்? ஆட்சியர் அலுவலகமா, தாலுகா ஆபீஸா, ஊராட்சி அலுவலகமா, வேற ஏதாவது இடத்துல? இதையெல்லாம் தேர்தல் ஆணையம் முன்பே தெரிவிக்காமல் இப்போது வரை வாய்மூடி தவிர்ப்பது என்ன காரணத்துக்காக?
ஏன்? ம்.
வழிமுறைகளை முன்கூட்டியே தெரியப்படுத்துவது அவசியம். கடைசி நேரத்தில் மக்களை அலைக்கழிக்க கூடாதுன்னு வெளிப்படையா தெரிவிச்சிட்டார். இப்ப வரைக்கும் தே மாநில தேர்தல் ஆணையம் இதை பற்றி பேசுவதற்கு மறுக்குது.
வாய் திறப்பு.
இந்த நிலையில நேத்தைக்கு அந்த தவிட்டு தற்குறி திருட்டு கூத்தாடி பாஜகவின் மீது இந்த வெறுப்பு திரும்பி விடாமல் காப்பாற்றுவதற்காக திமுகவை கடித்து மட்டுமே ஒரு ஆர்ப்பாட்டத்தை, ஆர்ப்பாட்டத்துக்கு அல்ல கைங்க தான் வந்திருக்கு.
ம்.
இவர் வந்து வீட்டுக்குள்ளேயே பங்களாக்குள்ளேயே உட்காந்துட்டு ஒரு வீடியோ, இந்த வீடியோவால வந்து எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட் சர்வரே வந்து கிராஸ் ஆயிருச்சுன்னு ஒருத்தன் வந்து பெருமிதமா சொல்லிட்டு இருக்கான்.
அது ஏற்கனவே இப்படிதான் அவர் வந்து வீடியோ காலில் வருவதில்லை, வீட்டுக்கே வர்றவர்னு வாயை விட்டு தான் கடைசியில் என்னாச்சுன்னு தெரியும்.
ம் ஹார்பிக் இதை வைக்கிறாரா?
இல்லை, இப்போ வந்து கேட்டால் வந்து சர்வரே டவுன் ஆயிடுச்சு.
இன்னொன்னு, எங்களுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸுக்கு ஃபார்ம் வர மாட்டேங்குது அப்படின்னு அவன் ஒரு ஒப்பாரி வைக்கிறான்.
ம். பதினேழு வயதுக்கு கீழே.
பதினெட்டு வயசு ஆகணும்டா, பதினெட்டு வயசே ஆனாலும் கூட நீயா போய் வாக்காளர் ப சேர்ப்பு முகாம்ல பேரை கொடுத்து உன் பேரை அதுல சேர்த்திருந்தீனா தான் உன் வீட்டுக்கு ஓலை வரும், இல்லாட்டினா வராதுடா வெங்கலப்பான்னு சொல்லுவதற்கு எஸ் ஏ சந்திரசேகரும் கூட இல்லைங்கிறதான் இப்ப இருக்கக்கூடிய வரலாற்று துயரம்.
ம். ம். கொடூரமான
இதையும் நம்பி இவர்கள் வந்து மாபெரும் சதி அப்படின்னு ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்காங்க. முன்பெல்லாம் வந்து தகவல்கள் போய் சேருவதில் இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன் கேப்பால வதந்திகள் பரவும். இன்றைக்கு மடையர்களுடைய கூட்டம் ஒரு அரசியல் தரப்பா மாறிட்டதுனால தீயை விட வேகமாக இது மாதிரியான வதந்திகள் பொய்கள்லாம் பரவுது. ஆனா தற்குறி மடையர்களுடைய விழுக்காடு நாம் அச்சப்படும் அளவிற்கு மெஜாரிட்டி கிடையாது அப்படிங்கிறதான் இப்போ எப்போ இருக்கக்கூடிய அந்த பத்து பர்சன்ட் தான் இப்பவும் இருக்குங்கிறதான் ஆறுதலான விஷயம்.
ஆறுதலான.
தேர்தல் முடிந்த பிறகுதான் இவர்களுடைய ஆங்காரம், திமிர், தடித்தனம் எல்லாம் வந்து கொள்ளு தின்ன போகும். காய்ந்த பிறகு குதிரை தன்னை போல கொள்ளு திங்க போகும் அப்படிங்கிறதான் இதுல இருக்கக்கூடிய ஆசுவாசமான செய்தி. மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.